கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாளின் செய்திக்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி யோபு புஸ்தகம் 42வது அதிகாரத்தின் 10வது வசனம். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்து அருளினார். யோபு உண்மையுள்ள மனிதனாகவும் நேர்மையான மனிதனாகவும் கடவுளுக்கு பயப்படுகிற மனிதனாகவும் பாவத்துக்கு விலகி இருக்கிற மனிதனாகவும் காணப்பட்டான். இப்படி பாவம் நிறைந்த உலகத்தில் அவன் இருந்த போதும் தன்னை பரிசுத்தம் உள்ளவனாக காத்து கொண்டபடியினால், உண்மை உள்ளவனாக வாழ்ந்தபடியினால் கடவுள் அவனை எல்லாவற்றிலும் ஆசீர்வதித்து இருந்தார். திரளான மிருக ஜீவன்களும் ஆஸ்திகளும் ஐஸ்வர்யமும் வெள்ளியும் பொன்னும் திரளான வேலைக்காரர்களும் அவனுக்கு காணப்பட்டார்கள். கிழக்கத்தி புத்திரர் எல்லாரை பார்க்கிலும் அவன் மிகவும் பெரியவனாக இருந்தான். கடவுள் அவனையும் அவனுடைய வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைத்தார். அவனுடைய கைகளின் கிரியைகளை கடவுள் ஆசீர்வதித்தார். அவனுடைய ஐஸ்வர்யம், அவனுடைய சம்பத்து அந்த தேசத்தில் மிகவும் பெருகி இருந்தது. தெருவில் அவன் நடந்து போனால் எல்லாரும் அவனை பார்த்து எழுந்து நிற்பார்கள். கைகளை கட்டி அவனுக்கு வந்தனம் செலுத்துவார்கள். அநேக செல்வ சீர்களால் அவனுடைய வாழ்க்கை நிறைந்து இருந்தது. அப்படிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் புயல் போன்ற காரியங்கள் அவனுடைய துக்கத்தை அதிகரித்தது. அவனுக்கு இருந்த கழுதைகளும் அவனுக்கு இருந்த ஒட்டகங்களும் அவனுக்கு இருந்த ஆடு மாடுகளும் ஒரே நாளில் அவனை விட்டு எடுபட்டு போய்விட்டன. இந்த செய்திகளை எல்லாம் வேதனையோடு கேட்டுக்கொண்டிருந்த அந்த வேளையில இன்னொரு மனிதன் வேகமாய் ஓடி வந்து அதிர்ச்சியான ஒரு செய்தியை சொன்னான். வனாந்தரத்தின் வழியாக பெரிய காற்று ஒன்று நம்முடைய வீட்டின் மேல் வீசியது. ஆகவே வீடு இடிந்து விழுந்தபடியினால அந்த வீட்டுக்குள்ளாக இருந்த உம்முடைய 10 பிள்ளைகளும் செத்து போனார்கள் என்ற துக்க செய்தியை அவன் அறிவித்தான். பொருட்களை இழந்து விடலாம், இழந்தாலும் அவைகளை மீண்டும் நாம் சம்பாதித்து கொள்ள முடியும். ஆனால் எந்த ஒரு தகப்பனும் தன்னுடைய பிள்ளைகளை இழக்க மாட்டான். அந்த வேதனை மிகவும் பெரியது. அந்த துக்க செய்தியை கேட்ட உடனே யோபு தன் சால்வையை கிழித்து கொண்டு தன் தலையை சிரைத்து கொண்டு தரையில உட்கார்ந்து கதறினானாம். அவனுடைய சூழ்நிலைகள் எதிர்மறையாக இருந்த போதும் அவன் பாவம் செய்யவும் இல்லை, கடவுள் மேலே குறை சொல்லவும் இல்லை. என் தாயின் வயிற்றிலிருந்து நான் வந்தபோது நிர்வாணியாகவே வந்தேன். இந்த உலகத்தை விட்டு திரும்பும் போதும் நான் நிர்வாணியாகவே திரும்பி போவேன். எனக்கு இருந்த மிருக ஜீவன்கள், ஆஸ்திகள், ஐஸ்வர்யங்கள், பொன் பொருட்கள், வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், பிள்ளைகள், வீடு, சொத்து, சுகம் எல்லாமே கடவுளால் கொடுக்கப்பட்டவைகள்தான். அவரே மீண்டுமாய் எடுத்துக்கொண்டார் என்று சொல்லி கடவுளுக்கு நன்றி சொன்னான். அத்தோடு அவனுடைய சோதனை முடிந்து போய்விடவில்லை. அடுத்த கட்டமாக அவனுடைய சரீரத்தில் தாங்க முடியாத சொல்லொன்னா ஒரு பெரிய வேதனை அவனை கடந்து வந்தது. உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் கொடிய பருக்கள் அவனை வாதித்தது. அவன் ஒரு ஓட்டை எடுத்து தன்னை சுரண்டி கொண்டு சாம்பலில் உட்கார்ந்து இருந்தான். இந்த நிலைமையில அவன் மனைவி அவனை பார்த்தாள். ஆஸ்திகள் இல்லை, பிள்ளைகள் இறந்து போனார்கள், தன்னிடத்தில் இருப்பது மனைவி மட்டும்தான். ஆனால் அவள் சொல்லுவதை பாருங்கள், நீர் இன்னமும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ, தேவனை தூசித்து செத்து போய்விடும் என்று அவள் சொல்லுகிறாள். ஒரு கணவன் சாவதை எந்த பெண்ணுமே விரும்ப மாட்டாள். ஆனால் யோபுவின் மனைவியை பாருங்கள், செத்து போய்விடும் என்று சொல்லுகிறாள். எத்தனை வேதனையான ஒரு காரியம், தாங்க முடியாத ஒரு காரியம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவனுக்கு நெருங்கிய நண்பர்களாக இருந்த 3 பேர் அவனை தேடி வந்தார்கள். யோபுவுக்கு நேரிட்ட எல்லாவற்றையும் கேள்விப்பட்ட அவர்கள் அவனுக்காக பரிதவிக்கவும் ஆறுதல் சொல்லவும் அவனை தேடி வந்தார்கள். ஆனால் அவனிடத்தில் வந்தபோது அவனை அடையாளம் காண முடியாத அளவுக்கு அவனுடைய சரீரம் சிதைக்கப்பட்டு இருந்தது. அவர்கள் சத்தமிட்டு அழுதார்களாம். சால்வையை கிழித்து கொண்டு தங்களுடைய தலைகளின் மேல் புழுதியை போட்டு கொண்டார்களாம். ஏனெனில் அந்த அளவுக்கு அவனுடைய துக்கம் மகா கொடிய ஒரு துக்கமாக இருந்தது. 7 நாட்களாக யோபுவினிடத்தில் அவர்களால் பேச முடியவில்லை. அந்த அளவுக்கு துக்கம். 7 நாட்கள் கழித்து யோபுவினிடத்தில் அவர்கள் பேசினார்கள். எனக்கு ஆறுதல் கிடைக்கும், என்னை தேற்றுவார்கள் என்று யோபு சந்தோஷமாக நினைத்து இருந்திருப்பார். எனக்கு உறுதுணையாக இருந்த மனைவியும் கூட எனக்கு விரோதமாகவே பேசிவிட்டாள். ஆனால் என்னுடைய நண்பர்களோ இந்த ஆபத்து காலத்தில் எனக்கு ஆதரவாக பேசுவார்கள் என்று நினைத்திருந்தார். ஆனால் நண்பர்களோ மிகவும் மிகவும் கடினமாக அவனுக்கு விரோதமாக பேசினார்கள். அவனுடைய உண்மைக்கு விரோதமாக, நேர்மைக்கு விரோதமாக, நீதிக்கு விரோதமாக, நம்பிக்கைக்கு விரோதமாக, விசுவாசத்திற்கு விரோதமாக, ஜெப வாழ்க்கைக்கு விரோதமாக, அவனுடைய நற்கிரியைகளுக்கு விரோதமாக அநேக காரியங்களை அவர்கள் பேசி இன்னும் அவனுடைய மனதை அதிகமாக காயப்படுத்தினார்கள். நீ பாவம் செய்து இருப்பாய், நீ அக்கிரமம் செய்து இருப்பாய், நீ ஏழைகளை ஒடுக்கி இருப்பாய், சிறுமைப்பட்டவர்களுடைய பொருட்களை நீ எடுத்து கொண்டிருப்பாய், அபகரித்து இருப்பாய், உன் வயலிலே வேலை செய்தவர்களுடைய கூலியை நீ கொடாமல் இருந்திருப்பாய், நீ உன் மனைவிக்கு துரோகம் செய்யும்படியாக வேறு பெண்களிடத்துல விபச்சாரம் செய்து இருப்பாய், யாரையும் மதிக்காமல் நீ பெருமையோடு இருந்திருப்பாய். இப்படி அநேக குற்றங்களை அவன் மேல் அவர்கள் தொடர்ந்து சாட்டிக்கொண்டே இருந்தார்கள். யோபுவால் தாங்க முடியவில்லை. அவர்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் அவனை அதிகமாய் காயப்படுத்தியது, வேதனைப்படுத்தியது. கண்ணீர் கடலில் அவன் மூழ்கி தவிக்கிறான். எனக்கு உபதேசம் பண்ணுங்கள், நான் மௌனமாயிருப்பேன். நான் எதிலே தவறி இருக்கிறேன் என்று எனக்கு சொல்லுங்கள், நான் கேட்பேன் என்று கதறினான். ஆனால் அவர்களோ ஒன்றுக்கும் உதவாத வார்த்தைகளை பேசி, ஆகாத வார்த்தைகளை பேசி அவனுடைய வேதனையை கூட்டிவிட்டார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவன் தன்னுடைய பிறந்த நாளை சபிக்கிறான், கதறுகிறான், கண்ணீர் வடிக்கிறான். என் தாயின் கருவிலேயே நான் உருவாகாமல் இருந்திருப்பேனேயானால் நலமாக இருக்கும். இந்த உலகத்தில் எனக்கு ஏற்பட்ட இந்த சோதனையை நான் பார்த்திருக்க மாட்டேனே என்று அவன் கதறினான். உண்மையுள்ள மனிதன், நீதி உள்ள மனிதன், பரிசுத்தமுள்ள ஒரு மனிதன். இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் அவனுடைய வாழ்க்கையில வரும் என்று அவன் நினைத்தே இருக்க மாட்டான். அவனுடைய வீட்டில் இருந்த வேலைக்காரர்கள் எல்லாருமே அவனை பரியாசம் செய்தார்களாம். எந்த உதவியும் செய்யவில்லை. ஒரு சின்ன உதவியை பெற வேண்டுமானாலும் கூட அவன் கெஞ்ச வேண்டிய சூழ்நிலைக்கு அவன் கடந்து போய்விட்டான். சிறு பிள்ளைகள் கூட அவனை அசட்டை பண்ணினார்கள். ஒரு காலத்துல அவனை பார்த்து வந்தனம் செய்தவர்கள், அவனுடைய பந்து ஜனங்கள், அவனுடைய சிநேகிதர், அவனுடைய வீட்டு ஜனங்கள், அவனுடைய சகோதரர்கள் எல்லாருமே அவனை விட்டு தூரமாய் போய்விட்டார்கள். அந்நியர்களாகி விட்டார்கள். அவனை விட்டு விலகி போய்விட்டார்கள். அவனை மறந்தும் போய்விட்டார்கள். இப்போது அவன் ஒரு பரதேசியை போல ஆதரவில்லாமல் கதறுகிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் அவன் தன்னுடைய நண்பர்களை சந்திக்கிறான். நண்பர்களும் தன்னுடைய புண்ணில வேல் பாய்ச்சுகிறதை போல கடினமான வார்த்தைகளை பேசி அவனுடைய வலியை அதிகமாகிவிட்டார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நான் கடவுளை சந்தித்தால் நலமாக இருக்கும், அவரிடத்தில் முறையிட்டால் நலமாக இருக்கும், என்னுடைய எல்லா காரியங்களையும் அவருக்கு தெரியப்படுத்தி விட்டால் நலமாக இருக்கும் என்று அவன் கடவுளை தேடினான். ஆனால் கடவுளோ அவனுக்கு தென்படவில்லை. அவனால் அவரை பார்க்கவும் முடியவில்லை. என்னுடைய ஜெபமும் மீண்டுமாய் திரும்பி என் மடியில வந்தது என்று இன்னுமாய் அவன் கதறினான். கடைசியாக கடவுள் அவனுக்கு வெளிப்பட்டார். அவனை மிகவும் கடினமான வார்த்தைகளால் காயப்படுத்தின அவனுடைய 3 நண்பர்களையும் கடவுள் கடிந்து கொண்டார். என் தாசனாகிய யோபு உத்தமன், சன்மார்கன், எனக்கு பயப்படுகிறவன், பாவத்துக்கு விலகி இருக்கிற ஒரு மனிதன். அவன் யாருடைய ஆஸ்திகளையும் எடுத்துக்கொள்ளவில்லை, யாருடையதையும் அபகரிக்கவில்லை, யாருடைய கூலியையும் அவன் தனக்கென்று வைத்து கொள்ளவில்லை. அவனை போல உண்மையுள்ள மனிதன் பூமியில வேறு யாருமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மனிதன் மேலே நீங்கள் இத்தனை குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறீர்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை கடிந்து கொண்டார். அதை கேட்டு அவர்கள் பயந்து நடுங்கினார்கள். அந்த நண்பர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஆனால் அந்த நண்பர்களிடத்துல ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என் தாசனாகிய யோபு உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். அவனுடைய முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தி ஈனத்துக்கு தக்கதாக நடத்தாமல் இருப்பேன். பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், என் தாசனாகிய யோபு உங்களுக்காக விண்ணப்பம் செய்வான், ஜெபம் செய்வான். இந்த யோபுவின் மேல அநேக குற்றச்சாட்டுகளை சொன்னவர்கள், பரியாசம் பண்ணினவர்கள், அவனை காயப்படுத்தினவர்கள், அவர்களுக்காக ஜெபி என்று ஆண்டவர் யோபுவினிடத்துல சொல்லுகிறார். உனக்கு விரோதமாக பேசின ஜனங்களுக்காக நீ ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொன்னபோது, ஆண்டவரே, நான் எப்படி இவர்களை மன்னிப்பேன், எப்படி இவர்களுக்காக ஜெபிப்பேன் என்று அவன் சொல்லவில்லை. என்னுடைய வேதனையே, என்னுடைய துக்கமே அதிகமாக இருக்கிறதே, இவர்களுக்காக நான் எப்படி ஜெபிப்பேன் என்று அவன் சொல்லவில்லை. என்னுடைய சரீரத்தில் எனக்காக ஜெபிக்கவே பலன் இல்லாத பட்சத்தில் இவர்களுக்காக நான் எப்படி ஜெபிக்க முடியும் என்று சொல்லி தேவனிடத்தில் அவன் வாக்குவாதம் செய்யவில்லை. தன்னுடைய துக்கம் பெரிதாக இருந்தாலும் தன்னால் காயப்படுத்தப்பட்டவர்களுக்காக கடவுள் அவனை ஜெபிக்க சொன்னபோது சந்தோஷமாக அவன் அதை ஏற்றுக்கொண்டான், அவர்களை மன்னித்தான். எத்தனைதான் தன்னுடைய வார்த்தைகளால் அவர்கள் அவனுடைய இருதயத்தை காயப்படுத்தி இருந்தாலும் கூட அதையெல்லாம் மறந்து மன்னித்து அவர்களுக்காக முழு உள்ளத்தோடு கூட அவன் ஜெபிக்கிறான். இப்படி அவன் அவர்களை மன்னித்து முழு உள்ளத்தோடு ஜெபித்த போது கடவுள் யோபுவின் சிறையிருப்பை மாற்றினாராம். பாருங்க, நீங்க வியாதி படுக்கையில் இருக்கலாம், அல்லது உங்களிடத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் இழந்து போன நிலைமையில நீங்கள் இருக்கலாம். உங்களுக்கு ஆதரவாக இருந்தவர்கள் எல்லாரும் உங்களை விட்டு தூரம் போய் இருக்கலாம். இப்பொழுது ஆதரவற்றவர்களாய் கண்ணீர் கடலில் மூழ்கி நீங்கள் தவிக்கிறவர்களாய் ஒருவேளை இருக்கலாம். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களுக்காக, உங்கள் மேல் பலவிதமான குற்றச்சாட்டுகளை சாட்டினவர்களுக்காக, உங்களுக்கு விரோதமாக பேசினவர்களுக்காக, உங்களுடைய நற்பெயரை கெடுத்தவர்களுக்காக அவர்களை மன்னித்து அவர்களுக்காக ஜெபிக்கும் போது கடவுள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இழந்த எல்லாவற்றையும் இரண்டத்தனையாக திருப்பி கொடுப்பார். உங்களுடைய சிறையிருப்பை, உங்களுடைய கண்ணீரை, உங்களுடைய வேதனையை, உங்களுடைய வியாதியை கடவுள் மாற்றுவார். கடவுள் நம்மிடத்தில் விரும்புகிற ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? தெய்வீக அன்பு. அந்த தெய்வீக அன்பு நமக்குள்ளாக இருக்கும் பட்சத்தில் நாம் யாரையும் மன்னிக்க முடியும். நமக்கு விரோதமாக பேசியிருந்தாலும், நம்முடைய பெயரை கெடுத்திருந்தாலும், நம்மை வேதனைப்படுத்தி இருந்தாலும் எதையும் பொருட்படுத்தாமல் இயேசு நம்மை மன்னித்தது போல அவர்களையும் மன்னித்து அவர்களுக்காக திறப்பல நின்று நம்மால் கதற முடியும். சத்துருவை சிநேகியுங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொன்னதை கவனித்து பாருங்கள். அதை யோபு தன்னுடைய வாழ்க்கையில கடைபிடித்து சத்துருக்களாய் இருந்த அவர்களை மன்னித்து அவர்கள் சொன்ன வார்த்தைகளையெல்லாம் மறந்து அவர்களுக்காக அவன் வேண்டுதல் செய்கிறான். அவனை காயப்படுத்தினவர்களுக்காக, துக்கப்படுத்தினவர்களுக்காக தேவ சமூகத்தில் ஊக்கமாக அவன் வேண்டுதல் செய்த போது கடவுள் அவனுடைய வியாதி படுக்கையை மாற்றினார். அது மட்டுமல்ல, அவனுக்கு முன் இருந்த எல்லா செல்வங்களையும் எல்லா ஆசீர்வாதங்களையும் இரண்டு அத்தனையாய் அவனுடைய வாழ்க்கையில கடவுள் மீண்டுமாய் திருப்பி கொடுத்தார். கடவுள் அவனுடைய சிறையிருப்பை மாற்றின போது, கடவுளுடைய ஆசீர்வாதம் இரண்டு அத்தனையாய் அவனுடைய வாழ்க்கையில் வந்தபோது, அவனுடைய முன் நிலைமையை பார்க்கிலும் பின் நிலைமை ஆசீர்வாதமாக மாறின போது, திரளான ஐஸ்வர்யமும் திரளான சொத்தும் சுகமும் வந்தபோது அவனை விட்டு பிரிந்து போனவர்கள் எல்லாரும் மீண்டுமாய் அவனிடத்தில் வந்து சேர்ந்ததை பாருங்கள். கடவுள் உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும்படியாக விரும்புகிறார். ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுடைய வாழ்க்கையில கடவுள் கொடுக்கும்படியாக விரும்புகின்றார். முன் நாட்களிலே நீங்கள் இழந்தவைகள் எல்லாவற்றையும் கடவுள் இரண்டத்தனையாக உங்களுக்கு கொடுத்து உங்களை உயர்த்த விரும்புகின்றார். யோபு பிறரை மன்னித்தது போல, தங்களை காயப்படுத்தினவர்களை மன்னித்தது போல, தன்னை துக்கப்படுத்தினவர்களை மன்னித்தது போல, நீங்களும் உங்களுக்கு விரோதமாக செய்தவர்களை, உங்களுக்கு விரோதமாக பேசினவர்களை, உங்கள் நற்பெயர்களை கெடுத்தவர்களை, உங்களுடைய சொத்துக்களை சூறையாடினவர்களை மன்னித்து அவர்களுக்காக ஒரு நிமிடம் ஜெபிப்பீர்களாம். வல்ல பிதாவே, நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் சுவாமி. யோபு தனக்கு விரோதமாக பேசினவர்களை பூரணமாக மன்னித்து நீர் சொன்னபடியே அவர்களுக்காக முழு உள்ளத்தோடு கூட ஜெபித்தான். அப்படி ஜெபித்தபடியினால நீர் அவனுடைய வியாதி படுக்கையை மாற்றினீர். அவன் இழந்து போன எல்லா ஆசீர்வாதங்களையும் இரண்டத்தனையாய் கொடுத்து அவனை உயர்த்தினீர் ஆண்டவரே. அவனுக்கு விரோதமாக இருந்தவர்கள் எல்லாரும் அதன் பின்னாக அவனை தேடி வந்து அவனோடு கூட சமரசமானார்கள். ஆண்டவரே, நாங்களும் எங்களுக்கு விரோதமாய் பேசின மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய நாமத்தினால அவர்களை மன்னிக்கிறோம். எங்களுடைய சிறையிருப்பை மாற்றி எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.